இந்திய அரசு அமைத்த பிற்படுத்தப்பட்டோர் ஆணையங்கள். ஒன்று, காகா கலேஸ்கர் ஆணையம். காகா கலேஸ்கர் ஆணையம் என்று அழைக்கப்படுகின்ற முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இருபத்தொம்போது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அமைக்கப்பட்டது முதல் ஆணையம். இவ்வாணையத்தில் காகா கலேஸ்கர் உட்பட மொத்தம் பதினோரு பேர் இடம்பெற்றிருந்தனர். நான் வச்சுங்க. இக்குழுவின் அறிக்கையினை அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். ஓகே, தேவையில்ல. அடுத்து இரண்டு, மண்டல ஆணையம். முதல் ஆணையம் வந்து காகா கலேஸ்கர் ஆணையம், ரெண்டாவது மண்டல ஆணையம். மண்டல ஆணையத்தை வந்து யார் தலைமையில் அமைச்சாங்கன்னா மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அமைச்சாங்க. மொரார்ஜி தேசாய் தலைமையிலான மத்திய அரசு. பிந்தேரி பிரசாத் மண்டல் கமிஷன் என்று அழைக்கப்படுகின்ற மண்டல ஆணையத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் ஆண்டு அமைத்தது. இது பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கான இரண்டாவது ஆணையமாகும். இவ்வாணையத்தின் செயலாளராக எஸ் எஸ் கில் செயல்பட்டார். இதுவும் முக்கியமானது. இந்த மண்டல ஆணையத்தில் செயலாளராக செயல்பட்டவர் வந்து எஸ் எஸ் கில். கூற்றுக்கானதில் கேட்கலாம்.